வணக்கம், இது Tamil dialogue two point o promo வந்திருக்குல்ல, மூணாவது promo. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது promo ல பார்த்தீங்கன்னா, இந்த சீசன்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறாங்க. பணப்பெட்டியை வெளியே வைக்கிறோம், டிஸ்டன்ஸ் சொல்கிறோம், எவ்வளோ டைம் சொல்கிறோம், அதுக்குள்ளே எடுத்துட்டு உள்ளே வந்துட்டா போட்டியில தொடரலாம், பணப்பெட்டி எடுத்தவங்க போட்டியில தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட்டு. டைம்ல வரலன்னா எடுத்த பணத்தோட அப்படியே வெளியே போடும், வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா செக்கு பவித்ராக்கு தான். ரெண்டு வாரமாக வந்து வைல்டு கார்டெலாம் உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே என்ன மண்டையை கழுவிட்டு இருந்தாங்க சார் முத்துவும் தீபக்கும் அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, பெட்டி எடு பெட்டி எடுன்னு மண்டையை கழுவுனாங்க சார்னு. அவங்க தான் அதை எடுக்கிறதுக்கு சரியான ஆளும் கூட. இப்போ இருக்கிறது இல்லை, விஷால் எடுக்க போகிறது இல்லை, ஜாக்லின் எடுக்க போகிறது இல்லை, முத்து எடுக்க போகிறது இல்லை. இதில் ட்விஸ்ட்டுன்னு ஒன்று நடந்தால் சௌந்தர்யாவும் ரயானும் எடுக்கலாம், இல்லைன்னா முத்து இவங்க பவித்ரா தான் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இப்போ அதுலேயும் ஒரு செக்கை வச்சுட்டாங்க. அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எல்லாமே எனக்கு கிடைக்குது, ஆனால் கை கிட்ட வருது, அது அப்படியே போயிடுது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. கேப்டன்சியில் முத்துக்குமார் விட்டு கொடுத்துருந்தாலும் அதை பிக் பாஸ் கொடுத்துருக்கலாமே, அதை பிக் பாஸ் வந்து தடுத்துட்டாரு. கிட்ட வந்தது போச்சு அங்கே. இப்போ பணப்பெட்டியும் பாருங்க, போட்டியே இல்லாமல் நின்று நிதானமாக எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் எல்லா சீசன்லையுமே இருக்கும். ஏன்னா இப்போ போட்டி அப்படின்னு வச்சுட்டாங்க. இப்போ வெளியே ஓடி போயிட்டு ஓடி வர்றதெல்லாம் பவித்ராலாம் டாஸ்க் பீஸ்ட்டு லேடி பீஸ்ட்டு அப்படின்லாம் வேணா சொல்லலாம், அதெல்லாம் சும்மா தான், அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து கிடையாது. இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ட்ல டாப் சிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் இதுக்கு ம் தகுதியான ஆட்கள். ரெண்டு பேருக்கு தான் அந்த செக்கும் வச்சிருக்கிறாங்க. ஒன்று முத்துக்குமரன், இன்னொன்று ரயான். நம்ம ஒன்றும் போகிற போக்குல சொல்ல, வெறும் வாய் தான் வாய் தான் அப்படின்லாம் உருட்டிட்டு இருந்தாங்கல்ல, அந்த உருட்டுகளுக்கு டிடிஎஃப் டாஸ்க்லேயே அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அந்த ஃபயர் பிட் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரை ராணவ் அண்ட் அருண் அவுட் பண்ணது வந்து ரயான் போட்டியில் இருக்கும்போதே அவுட் பண்ணது முத்துக்குமரன் தானே. மூணாவது தான் வந்து ரயான் போயிட்டு முத்து அவுட் பண்ண அப்படி அதுலயும் அந்த போஸ்ட்டை தட்டி விட்டு போனதுனால இவரால் போக முடியல. ஸோ ஃபாஸ்ட் ரன்னர் யார் அப்படின்னா அந்த டெலிஃபோன் டாஸ்க்லையும் பார்த்தோம், முத்து தான். முத்து அடுத்த லெவலில் வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு பர்சன்ட் இல்லை ரெண்டு பர்சன்ட் கம்மியாக வைக்கணும் அப்படின்னா ரயானா வைக்கலாம். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் ஃபாஸ்ட் ரன்னர்ஸ், இவங்க ரெண்டு பேர் எடுக்கிறது தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது மூன்றாவது promo ல முத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அமௌண்ட்டு, எதுக்கு இவர் ரிஸ்க் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. அவர் வேகமாக ஓடக்கூடியவர் தான், அதெல்லாம் பார்த்துட்டோம், டேட்டாலாம் இருக்கு. இருந்தாலும் இந்த பொங்கல் அதுவுமா எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஏதாவது பொங்கல்லாம் செய்ய சொல்லிட்டு என்டர்டெயின்மெண்ட் அப்படி சொல்லிட்டு அப்படி போவாங்க. நீங்கள் ஏன் எங்களுக்கு வந்து படபடப்பை கிளப்புறீங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இங்கே ஃபிஃப்டீன் செகண்ட் முப்பது மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் அப்படின்னு வைக்கிறாங்க. முத்து தான் அதுலேயும் முதல்ல ரயானும் ஓடி வராரு, முத்து வந்து நிற்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்ததுனால முத்துக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. இங்கே முத்து வெளியே வந்து அந்த பெட்டி எடுத்துட்டு வரும்போது இங்கே டைம் முடிகிற மாதிரியும் எல்லாம் தலையில கை வைக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. அப்படி ஒன்று நடந்திருக்குமா? அப்படி ஒரு எட்ஜில் கஷ்டம் அப்படின்ற நிலமையில ப்ரொஃபஸர் அந்த முடிவை எடுக்க மாட்டாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா பதட்டமாக தான் இருக்கு இல்லை பார்க்கும்போது promo வை.
அவர் அவ்வளோ ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டாரு. உள்ள எவ்வளோ அமௌண்ட் வச்சாலும் மக்கள் என்னை வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்ற ஆளு. அப்படி இருக்கும்போது இது ஒரு டாஸ்க்கு அப்படிங்கிறதுனால தான் இப்போ வராரு உள்ள. இந்த டாஸ்க்ல வேகமா ஒரு சேலஞ்ச் என்னால் பண்ணிட முடியும் அப்படின்னு தான் வராரு. அவர் ஏற்கனவே ப்ரூஃபும் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால வர்றாரு. ஐம்பதாயிரம் எடுத்துட்டு முத்து வெளியேறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி promo வை முடிக்கிறாங்க. ஆனா எடிட்டர் பண்ற அந்த தில்லாலங்கடி மாதிரி தான் தெரியுது. ஜம்ப் கட்டெல்லாம் தெரியுது உள்ள. ஸோ promo னா ஜம்ப் கட் தான் போடணும்னு வச்சுங்களேன். அதில் வேணும்னே டென்ஷனை கிரியேட் பண்றாங்க. முத்து நிச்சயமா அவுட் ஆயிருக்க மாட்டாரு அப்படின்னு தான் நான் நம்புறேன். அப்படிதான் இன்சைட் நியூஸும் வருது. இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. இனிமே வராம இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் இல்லை, அவர் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ப தான் முடியும். ஸோ இதுல ரயான் அடுத்து அவர் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டி வேற யாராவது வந்தாதான் நம்ம அதை ட்விஸ்டா பார்க்கணும். கலந்துக்கு வந்தா இப்ப சொல்லுவாங்கல்ல, வெறும் வாய் தான் வாய் தான்னாங்கல்ல. இப்ப டாஸ்க்கு ஓட சொல்லுங்களேன் உங்க அக்காவை, பிஆர் அக்காவை, வெறும் ஓட்டம் வெறும் டாஸ்க்குன்னுவாங்க அப்பல. அப்புறம் நியாயமே பேச மாட்டாங்க அப்படின்னா வெறும் நியாயம் அப்படின்வாங்கல்ல. இந்த உருட்டுகளை நம்ம என்ன சொல்றது? ஸோ பார்ப்போம் அடுத்து ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் வந்ததுன்னா அப்டேட் பண்றேன். ஸோ எந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.